எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வருகை தந்தும் ஒரு இடத்தில் கூட அவர்தம் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களை வெற்றி பெற செய்யவில்லை மக்கள் என்றுதான் ஜனநாயகத்தை உயர்த்தி பிடித்த கூட்டாட்சி தத்துவத்தை உயர்ச்சி பிடித்த மத நல்லிணக்கத்தை உயர்ச்சி பிடித்த தமிழ்நாட்டு மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை எட்டு கோடி தமிழ் மக்கள் சொல்லுகின்றார் பத்தாண்டுகளாக திரும்பி பார்த்திராத அண்டை மாநிலங்களான நம்முடைய பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுப்பதற்கு கூட மனமில்லை ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வசூல் மூலம் பீகார் மாநிலம் ஒன்றிய அரசிற்கு கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ஆனால் தமிழ்நாடு கொடுத்தது பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து கோடி பீகாருக்கு ஒன்றிய அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கையிலே வாரி வழங்கி இருப்பது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி தமிழ்நாட்டிற்கு அதாவது இதுதான் மாண்புமிகு பிரதமர் அடிக்கடி சொல்லுகின்ற வசுதேவ குடும்பகம் உலகமெல்லாம் எங்களுடைய குடும்பம் என்பதன் அர்த்தமா விஸ்வகுருவின் நீதி பரிபாலனம் இதுதானா இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஐந்து முறை நிதி அமைச்சர் ஐந்து முறை ஆந்திரதேசம் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார் ஆனால் ஒரு முறை கூட தமிழ்நாடு ஏன் தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ்நாடு நம்முடைய தெலுங்கானா கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் பெயரை உச்சரிக்கவில்லை கேரளாவினுடைய பெயரை உச்சரிக்கவில்லை எனக்கு இப்பொழுது என்கின்ற வியட்நாம் மக்களுக்கான சுதந்திரத்துக்காக போராடிய அவருடைய கூற்று நினைவுக்கு வருகிறது அவர் சொன்னார் தெற்கில் இருந்துதான் எதுவும் தொடங்கும் என்று சொன்னார் தொடங்கிய எதையும் அவருடைய வழியிலே எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொன்னார் தொடங்கிய எதையும் தொடர்ந்து முடிக்கின்ற வலிமையும் தெற்கிற்கு உண்டு என்று சொன்னார் ஆகவே தான் தொடர்ந்த போராட்டமாக நிதி ஆயோக் என்னும் அந்த அமைப்பு பதிமூன்று தளங்களிலே முதல் இடத்திலே இருக்கின்ற பெருமை தமிழ்நாட்டிற்கு உரியது என்று சொல்லி இருக்கின்ற அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை எங்களுடைய தமிழ்நாட்டு

இமாச்சல பிரதேசத்திற்கு பத்து பத்து கோடி ரூபாய் நிவாரண நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார் கேரள மாநிலத்திற்கு வெள்ள நீரிட பேரிடர் நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார் சொல்ல போனார் மணிப்பூரிலே பாதிக்கப்பட்ட நம்முடைய பெண்களுக்கு அவர்கள் தங்கியிருக்கின்ற நிவாரண நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார் ஒடிசாவிலே ரயில் விபத்து ஏற்பட்ட பொழுது உடனடியாக முகாம் அமைத்து இருபத்தி நாலு மணி நேரம் மையம் அமைத்து பேரிடர் அந்த பயணிகளை எடுத்து கொண்டு வருவதற்கான உதவிகளை செய்திருக்கின்றார் இவ்வளவும் நாங்கள் செய்திருக்கின்றோம் யாரையும் குறை சொல்லவில்லை ஆனால் எங்களுடைய சென்னை வெள்ளத்திலே தத்தளித்த பொழுது மக்கள் துயரத்திலே உழன்ற பொழுது பல்வேறு வகையான பல்வேறு முறை வந்த அமைச்சர்கள் இதுகாரும் நாங்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம் ஆனால் எங்களுக்கு தந்தது இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி அதிலும் சட்டபூர்வமான தொகைதான் இதுதான் பிரதமர் முன்வைக்கின்ற அகண்ட பாரதமா நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்தவர் மகாகவி பாரதியாரை மிக நன்றாக அறிந்தவர் பாரதியாரையும் திருவள்ளுவரையும் அடிக்கடி எப்பொழுது மேற்கோள் காட்டுவார் பாரதியார் எங்கள் பாரத என்று சொன்னார் அதே பாரதியார் தான் நெல்லை பரவிசூ நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்திலே சொல்லுகின்றார் தம்பி நான் ஏறு செய்வேன் தமிழைக் தமிழை காட்டிலும் ஒரு மொழி மிகச் சிறப்பானது என்று சொல்லும் பொழுது எனக்கு வருத்தம் உண்டாகின்றது தமிழர்களை காட்டிலும் பிறிதொருவர் வலிமையானவர்கள் உயர்வானவர்கள் என்று சொல்லுவதிலே எனக்கு சம்மதம் இல்லை என்று சொன்னார் இதில் ஏதோ உயர்வு தாழ்ச்சி இவற்றை கொண்டு வரவில்லை பாக பிரிவினை அல்லது எதை பற்றியும் நான் பேசவில்லை ஆனால் உரிமை என்று வரும் பொழுது நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் உங்கள் எதிரிகள் தான் உங்களுடைய ஆயுதத்தை தீர்மானிக்கிறார்கள் என்னும் செகுவாராவினுடைய அந்த சொற்றொடரை பின்பற்றி இன்றைக்கு நாங்கள் எங்கள் உரிமை குரலை இங்கே ஒலிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் கூட்டணி கட்சிகளை மட்டுமே திருப்திப்படுத்த பட்ஜெட்டை நான் இட் இஸ் நாட் ஆல் பட்ஜெட் பட்ஜெட் என்று சொல்லுகின்றேன் ஏனென்றால் கூட்டணியிலே அங்கம் வகிக்காத ஒரு இடத்திலே கூட இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யாத எங்களுடைய தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது தமிழ்நாட்டிற்கு என்று எந்த பிரதானமான மிகப்பெரிய திட்டங்கள் எதுவுமே இங்கே கொடுக்கப்படவில்லை நெடுஞ்சாலைத்துறை திட்டங்களாகட்டும் ரயில் திட்டங்களாகட்டும் மெட்ரோ ரயில் குறித்த திட்டங்களாகவும் அத்தனையும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது